ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை பர்ஃபி தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு கால் கிலோ வேர்க்கடலையை ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த வாசனை வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ரோஸ்டடு தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுருங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இப்போ அந்த ஆறுனதுக்கப்புறம் இது போல் நல்லா தேய்ச்சின்னா அது மேலே இருந்த தோலெல்லாம் வந்துடும். இது போல் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். அதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஈரம் இல்லாத ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போது இதை ஒரே ஒரு பல்ஸில் மட்டும் விட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்காக அந்த வேர்க்கடலை தே அரைக்குறையாக உடைக்க வேண்டாம், ஓரளவுக்கு ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் கால் கிலோ எடுத்துருக்கிறதுனால நூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வெல்லம் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ நான் சுகர் மட்டும் ஒரு நூறு கிராம் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் லைட்டு தேன் கலர் வர வரைக்கும் கேரமலைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பவுடரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுருங்க. இப்போ ஃபுல்லாக இது கூட சேர்த்துட்டு அது கரிஞ்சிரமாக பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். டக்குன்னு அந்த சர்க்கரை பாகில் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது போல் நல்லா வச்சுட்டு அந்த கரிஞ்சிடாமல் இந்த வேர்க்கடலை தூளையும் சர்க்கரை பாகையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டியாக வரணும், ரொம்ப கட்டியாக வேணாம். நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கட்டி இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கண்டிப்பாக கரிஞ்சிடும். இப்போ எல்லாம் பாருங்கள், இது போல் நல்லா ஒன்றா வருது. இது மாதிரி எடுத்துக்கணும். இதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் இந்த பர்ஃபி வந்துட்டு நல்லா ஒரு சாப்பிடும்போது நல்லா இந்த கிறிஸ்பினஸும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாகவும் ஆகாது, சாஃப்டாக இருக்கும். இப்போ ஒரு பட்டர் ஷீட் எடுத்துக்கோங்க. பட்டர் ஷீட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு திக்கான ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு ஒரு ரெண்டு டைம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா தேய்ச்சி விட்டு வச்சுருங்க. அதுதான் ஒரு பட்டர் ஷீட். மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்துட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே இது போல் பட்டர் ஷீட் மேலே போட்டுக்கோங்க. கொஞ்சம் விட்டாலும் அது அப்படியே கட்டி ஆகிடும். உடனே இதை பண்ணுங்கள். பட்டர் ஷீட் ரெடியாக வச்சுருந்து டக்குன்னு எடுத்துகிட்டு அது மேலே போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் கொஞ்சம் ஆயிலை சேர்த்துட்டு கரெக்டாக உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. கரெக்டாக எல்லா பதமும் பக்கமும் ஒரே லெவலாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருக்க வேண்டாம், ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம். இது போல் சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா சூப்பராக வந்துடும். அவ்வளோதான். லைட்டாக அந்த வெது வெதுப்பாக இருக்கும்போது சைடில் இருக்கிற ஓரங்களெல்லாம் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சைடில் இருக்கிற அந்த பீசஸ் எல்லாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டேன்.
ரொம்ப சில்லுன்னு ஆற விட்டிங்கன்னா கண்டிப்பாக கட் பண்ண முடியவே முடியாது. அதனால் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும்போதே இது போல் கட் பண்ணி எடுத்துருங்க. நான் அந்த சைடில் இருக்க ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் கட் பண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா அந்த கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ கட் பண்ணியாச்சு. இது நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுற வேண்டியது தான். ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக அந்த பட்டர் ஷீட்டை எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. உடைக்கும்போது நல்லா ஒரு சாஃப்டாக இருக்குது, ஹார்டாக இல்லாமல் பாருங்கள், நல்லா கரெக்டாக உடையுது. நம்ம எந்த இடத்துல வச்சு உடைக்கிறோமோ அந்த இடத்துல உடையணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.